மன்னருக்கு கீழே மந்திரி ஒருத்தர் இருப்பார்.
இருப்பார்ல.
அந்த காலத்துல மன்னருக்கு கீழே, ஏன்னா மன்னருக்கு பூரா அறிவு இருக்காதான், மந்திரிகளுக்கு தான் அறிவு இருக்குமா.
ஆமா, இப்ப மந்திரிக்கு அறிவு இல்ல, மன்னருக்கு அறிவு இல்ல, அப்படித்தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
நமக்கு எதுக்கு பெரிய இடத்துக்குள்ள? போய் நான் சொல்ற கதையை மட்டும் கேளுங்க. அப்ப மன்னர் என்ன பண்றாரு, மந்திரியை கூப்பிட்டு கேட்கிறாரு, நான் வேட்டைக்கு போகணுமியா, மழை வருமா பார்த்து சொல்லு. அப்ப இன்னைக்கு வர்ற மந்திரி எல்லாம் வரும் பொருள் எடுத்தல் அப்படியே அவங்க எடுத்துக்கிறாங்க மன்னர்களுக்கு. ஆமா, ஆனாலும் பாருங்க, மந்திரி சொன்னார் இன்னைக்கு மழை வராது, நீங்க போகலாம் வேட்டைக்கு.
ஓஹோ,
மந்திரி சொன்னதை கேட்டு படை பரிவாரத்தோட கிளம்பிட்டாரு மன்னர்.
சரி.
மன்னர் போற போது ஒரு விவசாயி பாவம், வேளாண்மை செய்யறவர்ல, ஒரு கோவணத்தோட, ஒரு தோல்ல மண்வெட்டி வச்சுக்கிட்டு, தலையில ஒரு கூடையோட, கையில ஒரு கழுதையை பிடிச்சிக்கிட்டு அந்த வழியா வர வந்த விவசாயி அவர் சும்மா போயிருக்கலாம், ஆனாலும் மனசாட்சி கேட்கல.
அடடா, கேட்கற.
உண்மையை சொல்றாரு, மன்னா போகாதீங்க, மேகம் சூழ்ந்து வருது, இன்னும் கொஞ்ச நேரத்துல மழை வரப்போது, நீங்க போக வேண்டாம்னு தடுத்தாரு. மன்னர் கேட்டாரு, போயா நீ மந்திரி சொல்லிட்டா நீ ஏமாத்துறான் அப்படின்னு தட்டி கழிச்சிட்டு போனாரு.
அதானே.
மழை வந்துருச்சு. காட்டுக்கு போன உடனே மழை வந்துச்சு, நனைஞ்சு அவஸ்தைப்பட்டு மன்னர் அரண்மனைக்கு தப்பிச்சு வந்துட்டார்.
சரி,
தப்பிச்சு வந்தாலும் மன்னருக்கு கொஞ்சம் ஒரு அச்சம், என்ன மந்திரி சொன்ன மழை வராதுன்னு அது நடக்கல, விவசாயி சொன்ன மழை வருதுன்னு நடந்து வச்சேன், மழை வர்ற விஷயம் விவசாயிக்கு எப்படி தெரியும்?
நடக்கல.
ஆள் விட்டு கூப்பிடு, விவசாயியை கூப்பிடு, ஐயா நீ சொன்ன மழை வரும்னு உனக்கு எப்படியா தெரியும்?
அதானே.
அவர் சொன்னார், எனக்கு என்னங்க தெரியும், என் வீட்டு கழுதைக்கு தெரியுங்க மழை வர்ற விஷயம்னாரு.
அட,
கழுதைக்கு மழை வர்ற விஷயம் தெரியுமா? எப்படி? ஆமா, நீங்க வரும்போது ஒரு கழுதையை கையில பிடிச்சிட்டு வந்தல்ல, ஆமா, அந்த கழுதை காது ரெண்டு முன்னால நீட்டிக்கிட்டு இருந்துச்சு. சரி, கழுதை காது அப்படி நீட்டி இருந்தா மழை வரும், நாங்க பல காலமா பரிசோதனை பண்ணி வச்சிருந்தோம், அதை வச்சுதாங்க நானும் சொன்னேன்னு சொல்றாரு விவசாயி. மன்னருக்கு மகிழ்ச்சி, மழை வர்ற விஷயம் கழுதைக்கு தெரிஞ்சு வச்சு.
ஓஹோ, அடாடா,
பார்த்தாரு, ஏற்கனவே மந்திரி இருந்தான்ல, அவனை தூக்கிட்டு கழுதையை மந்திரி ஆக்கிட்டார்.
ஆமா, கலதே மந்திரி. இப்ப
ஆமா, என்னத்துக்கு கழுதைக்கே மழை வர்ற விஷயம் தெரிஞ்சு வச்சு மந்திரி எதுக்குன்னு கழுதையை மந்திரி ஆக்குனதும் போதும். உங்க நாட்டுல கண்ட கண்ட கழுதையெல்லாம் மந்திரி பதவி கேட்குது,
இன்னொரு சொல்லுங்க, எங்க நாட்டுல அப்படித்தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு என்ன பண்ண சொல்றீங்க?
நமக்கு தேவையில்லை பெரிய இடத்து பொல்லாப்பு, அரமனை கோழி முட்டை அம்மிக்கல்ல உடைக்க.
முட்டை.